வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கையாளர் மட்டும் அல்ல, மாறாக மனித சமூக வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியங்களையும் முன்வைத்தவர். சமுதாயத்தில் பெண் ஆண் என்ற வேற்றுமைகள் இருக்கக்கூடாது, சாதி வேற்றுமைகள் கூடாது, அறிவியல் பகுத்தறிவு சிந்தனையோடு உலகத்தை நோக்கி தமிழன் முன்னேற வேண்டும் என்று கருத்துக்களை கூறியவர். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏன் தமையல் தனி சமையலறை இருக்க வேண்டும்? பொது சமையலறை ஒன்று உருவாக்கிவிட்டால் எல்லோருக்கும் நேரம் மிஞ்சுமே என்ற ஒரு கருத்தை முன்வைத்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரியார் வாழ்க்கை நெறியை வாழ்ந்து காட்ட முடியுமா? வாழ்ந்து காட்ட முடியும் என்று காஞ்சியில் மக்கள் மன்றம் என்ற நிறுவனம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. பெண்களை தலைமையேற்று அதிகமாக பெண்களே இருக்கும் இந்த மையத்தில் அனைவரும் எந்த சொத்துக்களோ உடைமைகளோ இல்லாதவர்கள். பொது சமையலறை வாழ்க்கையின் கீழ், சாதிகள் கடந்த ஒரு அடையாளத்தின் கீழ் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடுகிற ஒரு போராளி அமைப்பாகவும், மக்களுக்கு கருத்துக்களை விதைக்கக்கூடிய கலை குழுக்களை நடத்துகின்ற அமைப்பாகவும், மக்கள் பிரச்சனைகளின் போராட்டத்தில் முந்தி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், பெரியார் எத்தகைய கொள்கைகளை வாழ்க்கை நெறியை சொன்னாரோ அப்படி நாங்கள் வாழ்ந்து காட்டுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு காஞ்சி மக்கள் மன்றம். ஒவ்வொரு ஆண்டும் மே முதல் நாள் தொழிலாளர் தினத்தை இந்த மன்றம் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறது. புரட்சிகர போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. காஞ்சி மக்கள் மன்றம் பெரியாரியல் காட்டிய வழியில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பொது வாழ்வு அகம், நம்பிக்கை தரும் அமைப்பு. நன்றி, வணக்கம்.